பெண்கள் ஆண்கள் எப்பொழுதும் புரிந்து கொள்ள விரும்பும் உண்மைகள். உண்மையான உறவு மரியாதை, நேர்மை மற்றும் இருவரிடையேயான நல்ல புரிதலை அடிப்படையாக கொண்டது. சில நேரங்களில் ஆண்கள் பெண்களின் உணர்ச்சிகளை, எதிர்பார்ப்புகளை மற்றும் உள் எண்ணங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் விடலாம். பெண்கள் ஆண்கள் அவர்களை சரியாக புரிந்து கொண்டால் உறவு நெகிழ்ச்சியானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும் என்று இப்பதிவில் கூறுகிறது. ஒன்று. அவளுக்காக துணையாக இருங்கள். உங்கள் காதலி அல்லது மனைவிக்கு அவள் எதிர்கொண்ட சவால்களில் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் உருவாகும் போது, அவள் ஆதரவை எதிர்பார்க்கும் பொழுதுகளில் நீங்கள் அவளுக்காக நின்று உதவ வேண்டும். அது உங்கள் உறவை அதிகமாக வலுப்படுத்தும். இரண்டு. அவளை பிடிக்கவும் பிசிக்கல் அஃபெக்ஷன். பெண்கள் தங்கள் துணையை நெருங்கிப் பிடிப்பதும், கைப்பிடிப்பதும் போன்ற சிறு நெருக்கமான செயல்களை விரும்புகின்றனர். இந்த செயல்கள் அவர்களுக்கு அன்பையும் பாதுகாப்பையும் உணர வைக்கும். மூன்று. முறையாக நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் கூட்டாளியுடன் இருந்து போதுமான நேரத்தை செலவிடுவது மிகவும் முக்கியம். போன் அல்லது வேலையை மறக்கி, அவளுடன் ஒரு திரைப்படம் பார்க்கவும் அல்லது வீட்டு வேலைகளை சேர்ந்து செய்யவும் செய்தால் அது இருவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நான்கு. உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருங்கள். அவளிடம் பொய் சொல்லாதே. நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் பேசுவது அவளுடன் நம்பிக்கையை ஏற்படுத்தும். பொய் மற்றும் ஏமாற்றம் உறவை மோசமாக மாற்றலாம். ஐந்து. அவள் சொல்வதை கவனமாக கேளுங்கள். உங்கள் காதலி அல்லது மனைவி பேசும்போது அவளுடைய சொற்களையும் உணர்ச்சிகளையும் கவனமாக கேளுங்கள். குறுக்கீடு செய்யாமல் அவளுடைய சொற்களை முழுமையாக கேட்ட பிறகு பதில் சொல்லுங்கள். இது அவர்களுக்கு அருவருப்பாக அல்லது புறக்கணிக்கப்படாத உணர்வை வழங்கும். ஆறு. அவளை சிறப்பாக நடத்துங்கள். அவளை எப்போதும் ஒரு சிறப்பு நபராக நடத்துங்கள். நண்பராக மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் அவள் ஒரு தனி இடத்தை பெறுகிறார் என்று உணர்த்துங்கள். இது அவளின் மனத்தை மகிழ்ச்சியடையச் செய்யும்.